ஒரு பயங்கரமான போர் நடந்துட்டுருக்கு. போரில் பல படைகள் இருக்குது, அதில் யானை படையும் ஒன்று. போர் நடக்கிற இடத்த தாண்டி அதை சுற்றியும் ஒரே காடு. ஹீரோவா வில்லனா யாரா ஜெயிக்க போகிறாங்கன்னு ஆர்வமாக இருப்போம். நம்ம எல்லா வீரர்கள் பற்றியும் அவங்க குடும்பத்தை பற்றியும் கண்டிப்பாக யோசிச்சிருப்போம். ஆனால் போர்க்களத்திற்கு மத்தியில் தூரத்தில் தெரியும் காட்டை பார்த்தபடி நிற்கிறது தந்தை யானைன்னு சண்டைக்குள்ள ஒரு பார்ட்டாக இருக்கிற யானையோட உணர்வை பற்றி பேசும்போது, அதை பேசின அந்த பொண்ணு நைன்த் ஸ்டாண்டர்ட் தான் படிச்சுட்டு இருந்தான்னு சொல்லும்போது அடேங்கப்பா அப்படின்னு இருக்குல்ல. எஸ், புத்தனின் தலையில் நூற்றி எட்டு நத்தைகள். இந்த புக் வந்தப்போ இந்த ஹைக்கூ புக்கோட ஆத்தர் தனிக்ஷா பாரதி ஒரு நைன்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட். உலகை துறந்த புத்தனின் தலையில் நூற்றி எட்டு நத்தைகள். ஒரு சிகை அமைப்பில் கூட புத்தனை வித்தியாசமான கோணத்தில் உள்வாங்கின நம்ம ஆத்தர் என்னதான் தன்னோட ப்ராடக்டாகவே இருந்தாலும் அளவுக்கு அதிகமான பொருளோட தனிச்சு இயங்குறது திண்டாட்டம் தான் அப்படிங்கிறத, தேன் குடுவைக்குள் விழுந்து போராடுகிறது கலைக்கப்பட்ட கூட்டின் தேனி, இப்படி இப்படி பல யதார்த்தமான விஷயங்களை மூணே வரியில பல வித்தியாசமான கோணத்துல யோசிச்சிருந்ததும் கூடவே நம்மளை யோசிக்க வச்சதும் தான் இந்த புக்கோட ஹைலைட். இப்படி குட்டி குட்டியா ஏகப்பட்ட கற்பனைகளோடவும் உண்மைகளோடவும் யதார்த்தத்தோடவும் நிறைய ஹைக்கூ வச்சிருக்கிற இந்த புக் ஜஸ்ட் வாவ். சான்ஸ் கிடைச்சா கண்டிப்பா படிங்க.